ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஈஸியான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது சப்பாத்திக்கு என்னென்னா தோவை தான் மக்களே. தோவைன்னா ஒன்றும் இல்லை, பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான். முதல்ல அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் 2 பச்சை மிளகாவை நான் கீறி சேர்த்துருக்கேன். 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சிறு துண்டு இஞ்சியை கட் பண்ணியிருக்கேன். 4 பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஒரு தக்காளி பழத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் இட்டுக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் வர வரையும் நீங்கள் வேக வச்சா போதும். இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளை சேர்த்து நம்ம அந்த கடைசலில் சேர்த்துக்க வேண்டியதுதான். நம்மளோட தோவை ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்திக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூட 2 சப்பாத்தி கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.